கண்ணதாசன் ஒரு இடத்துல சொல்லிக்கிறார், எனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. ஓஷோ சொல்றாரு அவருடைய இதில் வந்து நான் வந்து சென்றேன். வள்ளலார் சொல்ல நான் எப்பயுமே இங்கே தான் இருக்கிறேன். பேட்ச் சொல்றார், I will heal for ever. அப்போது இந்த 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 உலகில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குதுன்னா கொண்டாட்டம் மட்டுமே இருக்குது. அது தரிசித்தல், பார்த்தல், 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 பார்த்து கொண்டே இருக்கும்போது பார்ப்பதும் பார்ப்பவனும் பார்த்து கொண்டு இருப்பதும் மூன்று மூன்றுமே இல்லாமல் கரைந்து விட்டு அந்த அந்த நிலையை தான் விஸ்வரூப தரிசனம். கரைந்த நிலையில் நின்று கரைந்து, கரைந்த நிலையில் நின்று திரும்பவும் கரைந்து ஒன்றும் இல்லாமல் அப்படியே நிற்கிற நிலை தான் அந்த விஸ்வரூப தரிசனம் என்பது. அதற்கு என்ன தேவைன்னா இருப்பதை எல்லாம் களைதல். கலைந்த பின் என்ன இருக்கும் அப்படின்னா கலைக்கிறதான முயற்சிகள் பண்ணாவே, விடுவதற்கான முயற்சிகள் பண்ணாவே, விடுபட்ட நிலையில் விடுப எல்லாவற்றையும் விடுபட்ட நிலையில் இருக்கும் அந்த சுத்த சைதன்யமே நான். அதுதான், அதனால தான் விஸ்வரூபன் அப்படின்னு நான் எல்லாம் நான் தான்.